ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம Bigg Boss எபிசோடில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எமோஷன்ஸான சூப்பரான விஷயங்கள்லாம் போச்சு. ஃப்ரீ TASK மூலமாக நம்மளுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பங்கள்லாம் வந்து போனதுக்கப்புறமா Bigg Boss வந்து ஒரு பயங்கரமான ஒரு TASK கொடுத்தார். என்னென்னா இந்த கார், NIXEN கார்னு நினைக்கிறேன், அந்த காருக்கு வந்துட்டு போகிறதுக்கு ஒரு ரூட்டு 3 அப்டக்கல்ஸ் மாதிரி வச்சு அதை வந்துட்டு 2 டீமாக பிரிஞ்சு நீங்கள் வந்து விளையாட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அது வேறு வந்து ஒரு 10 சாவி வச்சு ஒரு பூட்டை வச்சு அதில் ஒரு கரெக்டான சாவி எடுத்து அந்த பூட்டை திறந்து ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா காரோட உள்ளே இருக்கிற அந்த பார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வச்சு அது கேப்டாக வந்துட்டு இந்த நம்ம சின்ன வயசுலாம் எக்ஸாம் எழுதிருப்போம், இப்போயும் எழுதிட்டு இருக்காங்க, பொறுத்துக்க அப்படின்ட்டு. ஸோ இந்த கரெக்டான வார்த்தைக்கு அந்த வந்து பொருத்துவோம் பார்த்தீங்களா ஃபோட்டோஸ்லாம், அந்த மாதிரி ஒரு பசில் கேம் மாதிரி விளையாண்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு சீக்ரெட் கொஷின் இருக்கும், அதை வச்சு சாவியை கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற ஒரு இதை வந்து ஓப்பன் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் செம மாதம் இருந்துச்சு. எல்லாருமே சூப்பராக வந்து ஸ்போர்ட்டிவாக கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நிக்சனோட டீம் தான் வந்துட்டு வின் பண்ணாங்க. NIXEN டீமில் பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ், மாயா, விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். செம மாதம் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் இருந்த Vichithra, Archana அந்த டீம்லாம் வந்து தோத்துட்டாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சூப்பராக ஒரு பெரிய ஹேண்ட்பேக் மாதிரி கொடுத்து அதுலேருந்து நிறைய திங்ஸ்லாம் இருந்துச்சு. என்னென்ன திங்ஸ்லாம் தெரில. ஆனால் இந்த Bigg Boss கேமில் வந்தவங்களுக்குலாம் வந்து சரியான ஒரு ஜாக்பாட்டாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும். நிறைய கிஃப்ட்லாம் அள்ளிட்டு போவாங்க. கேஸ் ஸ்டவ்வு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வரும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த சீசன் 7ல் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரவே இல்லை. அதை நீங்கள் நோட் பண்ணீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி TASK பார்க்கும்போது உங்களுக்குலாம் வந்துட்டு உங்களுக்கும் வந்து பிக் பாஸில் போய் கலந்துக்கணும்னு ஆசை இருக்கா, இல்லை ஐயோ அந்த கேம் பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் சாமி அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.